வணக்கம். Thulaam துலா ராசிக்கு ஆன ஜனவரி மாத பலன்கள். Thulaam ராசிக்காரர்களுக்கு ஜனவரி மாத ராசி பலன் இரண்டாயிரத்தி இருபத்தாறு படி மிதமான பலன்களை தரும். மாத தொடக்கத்தில் சூரியன், செவ்வாய், புதன் மற்றும் சுக்கிரன் உங்கள் மூன்றாவது வீட்டில் இருப்பார்கள். அதே நேரத்தில் ராகு ஐந்தாவது வீட்டில், சனி ஆறாவது வீட்டில், குரு ஒன்பதாவது வீட்டில், கேது பதினொன்றாவது வீட்டில் இருப்பார்கள். நிதி ரீதியாக இந்த மாதம் மிதமானதாக இருக்கும். நிதி ஆதாயங்களுக்கான வாய்ப்புகள் இருக்கும், செலவுகள் இருக்கும், ஆனால் அவை மிதமானதாகவே இருக்கும். எனவே நிதி சவால்கள் உங்களை அதிகம் தொந்தரவு செய்யாது. வேலை செய்பவர்களுக்கு விரும்பிய இடமாற்றம் கிடைக்கலாம் மற்றும் வேலையில் நிலைத்தன்மைக்கான வாய்ப்புகள் இருக்கும். தொழிலில் இருப்பவர்கள் கடின உழைப்புக்குப் பிறகு படிப்படியாக வெற்றியை அனுபவிக்க தொடங்குவார்கள். குடும்ப விஷயங்களில் சிக்கல்கள் குறையும், ஆனால் சில கொள்கை மற்றும் சொத்து பிரச்சனைகள் எழக்கூடும். காதல் உறவுகளுக்கு இந்த மாதம் சாதகமாக இருக்கும் மற்றும் உங்கள் அன்புக்குரியவருடன் அன்பான தருணங்களை செலவிடுவதில் நீங்கள் மகிழ்ச்சி அடைவீர்கள். திருமணமானவர்களுக்கு இந்த மாதம் ஏற்றத்தாழ்வுகளால் நிறைந்திருக்கலாம். மாதத்தின் பிற்பகுதியில் உங்கள் துணையின் பெயரில் சொத்து வாங்கலாம். உடல் நிலம் ஓரளவு சிறப்பாக இருக்கும். உங்கள் தோள்கள் அல்லது காதுகளில் பிரச்சனைகளை சந்திக்க நேரிடும். இந்த மாதம் மாணவர்களுக்கு நல்லது மற்றும் வெற்றிக்காக தொடர்ந்து பாடுபடுங்கள். இந்த நேரத்தில் பயணம் செய்யும் போது கவனமாக இருங்கள், ஏனெனில் இது தோள்பட்டை காயங்கள் மற்றும் மூட்டு வலிக்கு வழிவகுக்கும். இந்த சூழ்நிலைகள் மாதத்தின் பிற்பகுதியில் மாறும் மற்றும் தொடர்ந்து வரும் உடல்நலப் பிரச்சனைகள் தானாகவே தீரும். மன அழுத்தமும் குறையும் மற்றும் உங்கள் பணிகளை அதிக வலிமையுடன் முடிக்க முடியும். நீங்கள் சோம்பலை கைவிட்டு தொடர்ந்து கடினமாக உழைத்து உங்கள் உடலை சோர்வடைய செய்ய வேண்டும். இதனால் இரவில் போதுமான தூக்கம் கிடைக்கும். நன்றி. வாழ்க வளமுடன்.
வணக்கம். Viruchigam விருச்சிக ராசிக்கியான ஜனவரி மாத பலன்கள். விருச்சிக ராசிக்காரர்களுக்கு ஜனவரி மாதம் பல வழிகளில் நல்ல மாதமாக இருக்கும். மாத தொடக்கத்தில் சூரியன், செவ்வாய், புதன் மற்றும் சுக்கிரன் உங்கள் இரண்டாவது வீட்டில் பெயர்ச்சித்து உங்கள் நிதி வளர்ச்சியை அதிகரித்து உங்கள் நிதி நிலைமையை வலுப்படுத்துவார்கள். மாதத்தின் பிற்பகுதியில் இந்த கிரகங்கள் அனைத்தும் உங்கள் மூன்றாவது வீட்டிற்குள் நுழைந்து பயணத்திற்கான வாய்ப்புகளை உருவாக்கும். சனி மாதம் முழுவதும் ஐந்தாவது வீட்டிலும் மற்றும் ராகு நான்காவது வீட்டிலும், கேது பத்தாவது வீட்டிலும், குரு எட்டாவது வீட்டிலும் இருப்பார்.
ஆன்மீக நடவடிக்கைகளில் தீவிரமாக பங்கேற்க நீங்கள் விரும்புவீர்கள். நீண்டகால திட்டங்களை செய்வதில் நீங்கள் மகிழ்ச்சி அடைவீர்கள். ஜனவரி மாத ராசிபலன் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு படி வேலை செய்பவர்கள் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். வேலையில் உங்கள் கவனம் சில சிக்கல்களை ஏற்படுத்தக்கூடும். ஆனால் உங்கள் முயற்சிகள் அதிகரிக்கும் மற்றும் வெற்றிக்கு வழிவகுக்கும். உங்கள் சக ஊழியர்களுடன் நல்ல உறவை பேணுங்கள். மாத தொடக்கத்தில் தொழிலதிபர்கள் நல்ல லாபத்தை காண்பார்கள். மாதத்தின் பிற்பகுதியில் பயணம் செய்வது வெற்றியைத் தரும். மாணவர்கள் தங்கள் படிப்பில் சில இடையூறுகளை சந்திப்பார்கள். ஆனால் நீங்கள் தொடர்ந்து ஒழுக்கமாகவும் இருந்தால் நீங்கள் பெரிய வெற்றியை அடைய முடியும். உங்கள் உடல் நலத்தை பொறுத்தவரை உங்கள் உணவில் கவனம் செலுத்த வேண்டும். ஏனெனில் உணவு பிரச்சனையை ஏற்படுத்தக்கூடும். வாய்ப்புண்கள் அல்லது மூக்கு ஒழுகுதல் போன்ற பல் அல்லது வாய் பிரச்சனைகள் உங்களை தொந்தரவு செய்யலாம். குடும்ப விஷயங்களில் எச்சரிக்கையாக இருங்கள் மற்றும் கடுமையான வார்த்தைகளை தவிர்க்கவும். மாதத்தின் தொடக்கத்தில் திருமணமான தம்பதிகளுக்கு சாதகமாக இருக்கும். உங்கள் உறவில் அன்பு இருக்கும். ஆனால் பிற்பகுதியில் சில மோதல்கள் ஏற்படக்கூடும். காதல் விஷயங்களுக்கு இந்த மாதம் சாதாரணமாக இருக்கும். உங்கள் காதலை மறைத்து ரகசியமாக வைத்திருக்க முயற்சிப்பீர்கள். ஆனால் உங்கள் அன்புக்குரியவரிடமும் உங்கள் உறவிடமும் நேர்மையாக இருப்பது உங்களுக்கு நல்லது. இருப்பினும் இந்த மாதம் நீங்கள் உங்கள் உடல்நல பிரச்சனைகளில் அதிக கவனம் செலுத்துவீர்கள். உங்கள் உடற்தகுதியை பராமரிக்க புதிய வழக்கங்களை ஏற்றுக்கொள்ளலாம். வழக்கமான உடற்பயிற்சியும் உங்களுக்கு ஒரு நல்ல தேர்வாக இருக்கும். நீங்கள் யோகா பயிற்சி செய்வதை கூட பரிசீலிக்கலாம். நன்றி. வாழ்க வளமுடன்.
வணக்கம். தனுசு. தனுசு ராசிக்கான ஜனவரி மாத பலன்கள்.
தனுசு ராசிக்காரர்களுக்கு ஜனவரி மாத ராசி பலன் இரண்டாயிரத்தி இருபத்தாறு படி உங்களுக்கு ஏற்ற தாழ்வுகள் நிறைந்ததாக இருக்கும். ஏனெனில் சூரியன், செவ்வாய், புதன் மற்றும் சுக்கிரன் உள்ளிட்ட நான்கு கிரகங்கள் மாத தொடக்கத்தில் உங்கள் ராசியில் ஒரே நேரத்தில் நிலைநிறுத்தப்படும். நான்காவது வீட்டில் அமைந்துள்ள சனியும் ஏழாவது வீட்டில் அமைந்துள்ள பிற்போக்கு குருவும் உங்கள் ராசியை பார்ப்பார்கள். இதனால் உங்கள் ராசியில் ஏற்படும் ஆறு கிரகணங்களின் தாக்கம் உங்கள் உடல் நலம், முடிவெடுப்பது மற்றும் மன ஆரோக்கியத்தை பாதிக்கும். வேலையில் உங்கள் கடின உழைப்பு அதிகரிக்கும் மற்றும் உங்கள் முயற்சிகள் பலனளிக்கும். மாதத்தின் பிற்பகுதி வெற்றியை தரும். வணிக முயற்சிகள் வெற்றிகரமாக இருக்கும் மற்றும் சில கூடுதல் முயற்சிகளுக்குப் பிறகு நீங்கள் இன்னும் பெரிய வெற்றியை அடையலாம். நிதி ரீதியாக மாதத்தின் பிற்பகுதி சாதகமாக இருக்கும் மற்றும் பண ஆதாயங்கள் கிடைக்க வாய்ப்புள்ளது. ஆரோக்கிய கண்ணோட்டத்தில் உங்கள் உடல்நலம் ஏற்ற இறக்கங்களுக்கு ஆளாகக்கூடும் என்பதால் நீங்கள் மிகுந்த எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டும். இந்த மாதம் காதல் விஷயங்களுக்கு மிதமானதாக இருக்கும். அதே நேரத்தில் திருமண உறவுகளில் ஏற்ற இறக்கங்களுக்கு வலுவான வாய்ப்புகள் உள்ளன. மாணவர்களுக்கு நீங்கள் நன்றாக படிக்க உங்கள் கவனத்தை மேம்படுத்துவதில் கவனம் செலுத்த வேண்டும். இந்த மாதம் குடும்ப வாழ்க்கையிலும் உங்கள் பங்கேற்பு அவசியம். உங்கள் உடலை ஆரோக்கியமாக வைத்திருக்க இந்த மாதம் முழுவதும் நீங்கள் ஆரோக்கியமான உணவை பின்பற்ற வேண்டும். மூன்றாவது வீட்டில் ராகு இருப்பதால் நோய்களை எதிர்த்து போராடவும் சமாளிக்கவும் முடியும். உங்கள் அன்றாட வழக்கத்தை மேம்படுத்துவதிலும் கவனம் செலுத்த வேண்டும். உங்கள் உடல் ஆரோக்கியத்தை மேம்படுத்த நீங்கள் வழக்கமான யோகா மற்றும் உடற்பயிற்சியில் கவனம் செலுத்த வேண்டும். நன்றி. வாழ்க வளமுடன்.